80,000 ஆபாச படங்கள், 100 கோடி மிரட்டல், புத்த துறவிகளை குறிவைத்த இளம்பெண். யார் இந்த விலாவன்? தாய்லாந்து நாட்டில் உள்ள ஒட்டுமொத்த புத்த மடங்களையும் அதிர வைக்கும் ஒரு சம்பவம் அங்கு நடந்துள்ளது. புத்த துறவிகளை குறிவைத்து நடத்தப்பட்ட ஒரு மாபெரும் பாலியல் மோசடி சம்பவம் வெளிச்சத்திற்கு வந்துள்ளது. புத்த துறவிகளுடன் நெருங்கி பழகி பின்னர் பணம் கேட்டு மிரட்டியதாக பெண் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். இந்த சம்பவம் உலகமெங்கும் பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தியுள்ளது. புத்த மத துறவிகள் அனைவரும் தங்கள் இல்லற வாழ்விலிருந்து விடுபட்டு பிரம்மச்சரிய விரதத்தை கடைபிடிப்பார்கள். புத்த மதத்திற்காகவே இவர்கள் அனைத்து சுகங்களையும் துறந்திருப்பார்கள். இந்த புத்த மத துறவிகளை குறிவைத்து தாய்லாந்து நாட்டில் ஒரு மிகப்பெரிய மோசடி அரங்கேறியுள்ளது. அது தொடர்பான தகவல்கள் வெளியாகி உலகமெங்கும் அதிர்வலைகளை ஏற்படுத்தியுள்ளது. அதாவது தாய்லாந்து பெண் ஒருவர் புத்த மத துறவிகளுடன் நெருங்கி பழகியிருக்கிறார். பிறகு அதை வீடியோவாக எடுத்து வைத்துக்கொண்டு அதை வைத்தே பிளாக்மெயில் செய்துள்ளார். இப்படியே அவர் ஏகப்பட்ட புத்த துறவிகளிடமிருந்து பெரும் தொகையை மிரட்டி வாங்கியுள்ளார். துறவிகள் பிரம்மச்சரிய விரதத்தை மீறியது என்பதால் இந்த சம்பவம் தாய்லாந்தை தாண்டி உலகமெங்கும் பரபரப்பை கிளப்பியுள்ளது. இந்த சம்பவத்தை தொடர்ந்து குறைந்தது 9 மடாதிபதிகள் மற்றும் மூத்த துறவிகள் துறவற வாழ்க்கையிலிருந்து நீக்கப்பட்டுள்ளனர். இந்த விவகாரத்தில் பாங்காங்கின் வடக்கே உள்ள நாண்டாபுரியில் வைத்து விலாவன் எம் சாவத் என்ற 30 வயது பெண்ணை போலீசார் கைது செய்தனர். அவர் மீது பணம் பறித்தல், பண மோசடி மற்றும் திருட்டு பொருட்களை பெற்றது போன்ற குற்றச்சாட்டுகள் சுமத்தப்பட்டுள்ளது. மிஸ் கோல்ஃப் என்று அந்த நாட்டு ஊடகங்கள் இவரை குறிப்பிடுகின்றனர். இவர் குறைந்தது 9 துறவிகளுடன் பாலியல் உறவு வைத்திருந்ததாக கூறப்படுகின்றது. விலாவன் தொலைபேசிகளை பறிமுதல் செய்த போலீசார் அதை ஆய்வு செய்தனர். அப்போதுதான் பல புத்த துறவிகளுடன் அவர் நெருக்கமாக இருந்ததை வீடியோ எடுத்து பதிவு செய்துள்ளதை கண்டனர். அவர் அதை வைத்து மிரட்டி பணம் பறித்ததும் தெரிய வந்தது. இதுபோல மிரட்டி வாங்கிய பணத்தை வைத்து அவர் சட்டவிரோத ஆன்லைன் சூதாட்டத்தில் ஈடுபட்டதும் தெரிய வந்தது. சமூக வலைதளங்கள் மூலம் விலாவன் துறவிகளை அணுகியிருக்கிறார். அதன் பிறகு அவர்களை தனது பேச்சின் மூலமாகவே மயக்கியிருக்கிறார். இந்த விலாவனுடன் உறவு வைத்திருந்ததை சில துறவிகள் ஒப்புக்கொண்டதாகவும் கூறப்படுகின்றது. குறிப்பாக ஒரு துறவி விலாவனுடன் நீண்ட காலம் உறவில் இருந்ததை ஒப்புக்கொள்கிறார். விலாவன் தனக்கு ஒரு காரை கூட பரிசாக அளித்ததாகவும், ஆனால் அவர் வேறொரு துறவியுடன் தொடர்பு வைத்திருப்பதை அறிந்தபோது பிரிந்து விட்டதாகவும் கூறினார். ஆனால் அப்படி பிரிந்த பிறகு தன்னிடம் பணம் கேட்டு மிரட்டத் தொடங்கியதாக அந்த துறவி கூறியிருக்கிறார். அவரது வீடு முழுக்க நடத்தப்பட்ட சோதனையில் துறவிகளை மிரட்டுவதற்கு பயன்படுத்தப்பட்ட வீடியோக்களை கண்டுபிடித்தனர். அவர் ஏராளமான புத்த மத துறவிகளுடன் அந்தரங்கமாக இருக்கும்போது அதை வீடியோவாக எடுத்துள்ளார். இது போன்ற 80,000த்திற்கும் மேற்பட்ட போட்டோ மற்றும் வீடியோக்களை போலீசார் கண்டுபிடித்தனர். இந்த வீடியோக்களை எல்லாம் வைத்து மிரட்டி கடந்த 3 ஆண்டுகளில் மட்டும் சுமார் 385 மில்லியன் பாட் பெற்றுள்ளார். அதாவது இந்திய மதிப்பில் இவர் துறவிகளிடமிருந்து 102 கோடியை மிரட்டி வாங்கியதாக அதிகாரிகள் கூறுகின்றனர். கடந்த மாதம் பாங்காக்கில் மடாதிபதி ஒருவர் தன்னை ஒரு பெண் மிரட்டுவதாக சொல்லி துறவரத்தை விட்டு வெளியேறி போவதாக போலீசார் இந்த வழக்கை விசாரிக்க ஆரம்பித்துள்ளனர். அதாவது வாட் 3 தோட்ஷா தெப் மடாலயத்தின் மடாதிபதி இந்த பெண்ணின் பிளாக்மெயிலுக்கு பயந்து திடீரென மாயமானார். அப்போதுதான் இது வெளிச்சத்திற்கு வந்தது. தாய்லாந்தில் 90% அதிகமானோர் புத்த மதத்தை பின்பற்றுகின்றனர். அங்கு சுமார் 2 லட்சம் துறவிகளும் 86,000 இளைய துறவிகளும் உள்ளனர். தாய்லாந்தில் புத்த மத துறவிகள் இதுபோன்ற வழக்குகளில் சிக்குவது முதல் முறை இல்லை. ஆனால் பெரும்பாலும் இளைய துறவிகளே இந்த சர்ச்சையில் சிக்குவார்கள். ஆனால் இந்த விவகாரத்தில் பல மூத்த துறவிகள் மாட்டியுள்ளது விவாதமாகியுள்ளது.